பாஜக அல்லது பாஜக அவர்களோட சித்தாந்தத்திற்கு இஸ்லாமியர்கள் எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜகவினரும் இந்த இந்த டிராவல் போயிட்டே இருக்கு இல்லையா?
ஆமா,
இது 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 சரியா இருக்குமான்னு கேட்குறேன் நான்.
நியாயமான கேள்வி. நீங்க உண்மையிலே இது வந்து ஒரு மக்கள் மேல உள்ள கவலையின் காரணமாக உள்ள கேள்வி கூட எடுத்துக்கலாம். இந்த போக்கு என்பது எங்க யாருக்கும் பிடிக்கல. நாங்க இப்படிதான் வெறுப்புணர்ச்சியா இருக்கணும், எங்க ISLAM அப்படி சொல்லவே சொல்லலை. எந்த ஒரு மனிதனை பார்த்தா கூட சிரித்த முகத்தோட அவங்கள நீங்க சலாம் சொல்லி கூப்பிடுங்க, எல்லாரோடும் இணக்கமா இருங்க. ஒரு நபிகள் நாயகத்துடைய காலத்துல ஒரு யூதர் இறந்து போறார். அவருடைய பிரேதத்தை தூக்கிட்டு போகும்போது கூட நபிகள் நாயகம் எழுந்து நின்னாங்க. அந்த அளவுக்கு தான் இணக்கத்தோட யூதர்களோட, கிறிஸ்தவர்களோட, இஸ்லாமியரோட எல்லாம் இணக்கமாக தான் நபிகள் நாயகம் இருந்தாங்களே தவிர எங்க சமுதாயத்துல அப்படி சொல்லித்தரப்படவே இல்லை. இவங்க செய்யக்கூடிய இந்த விஷம பிரச்சாரம் இது வந்து இஸ்லாமிய நீங்க சொன்னதை போல யாரு வந்துடணுன்றதுக்கு விட வந்துடக்கூட நீங்க வந்துருவீங்கன்னு பயப்படுறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு ஒரே அச்சம் என்னன்னா இந்துக்களுக்குன்னு இந்த நாட்டுல ஒரு நாடே இல்லாம இருக்குது. இஸ்லாமியருக்கு நாடு இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு நாடு இருக்கு, இஸ்லாமியர் இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு இந்த நாட்டுல இல்லாம இருக்குது. நம்ம இந்த நாட்டை வந்து இந்து நாடா மாத்திரணுன்ற இந்த கோரிக்கை தான் ஒரு மோசமான கோரிக்கையா நாங்க பார்க்கிறோம். இது எந்த இந்துக்களும் அப்படி விரும்பவில்லை.
எந்த எந்த இந்துக்களும் அதை விரும்பவில்லை.
இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் எங்களுக்கெல்லாம் ஒரு நாடு இருக்கு, நாங்க பெருமை தட்டுக்க கூடவும் இல்லை. இங்க இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாம் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் எல்லாமே ரொம்ப சகோதரத்துவமா, நியாயமாக, அன்பாக, நல்லது கெட்டதுல பங்கெடுக்கக்கூடியவங்களாக தான் இருக்கிறோம். இந்த ஒரு விஷம பிரச்சாரம் தான் ஏ டு இசட் எல்லா பிரச்சனைக்குமே காரணமா இருக்கு. நாங்க அதை தான் விரும்பல. இந்த பயணம், இந்த டிராவல் என்பது சீக்கிரமா இது முடிவுக்கு வரணும். அப்ப எப்படி முடிவுக்கு வரும்னா, இந்த மாதிரி சிந்தனை உள்ளவர்களை எல்லாரும் புறக்கணிக்கணும். முஸ்லிம்கள் மட்டும் புறக்கணிச்சாவே ஒரு மத மோதல் மாதிரி போகும். எல்லாரும் புரி இந்துக்கள் இருக்கக்கூடியவங்களும் உணரணும், ஓஹோ இது ஆபத்தான கட்சி, இந்த சிந்தனை ஆபத்தானது, கிறிஸ்துவருக்கு வந்து ஆபத்தானது நினைக்கிறோமே தவிர அவர்களுக்கு சில ஆசை வார்த்தைகளையோ அல்லது வேறு சில பல காரணங்களையோ அவங்கள்ட்ட காட்டுறனால அவங்க இந்த கோரிக்கையை தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்களோ. காங்கிரஸ்ல உள்ளவங்களும் பிஜேபிக்கு போனவங்களும் பாக்குறோம், பிஜேபி உள்ளவங்க காங்கிரஸ் வந்தவங்களும் பாக்குறோம். அப்ப இவங்க நாளுக்கு நாள் அவங்கள போய் சேர்றதுக்கான காரணம் என்ன? இங்க இடம் இல்லைன்னா அங்க போய் உட்காந்துக்கலாம். அப்படி ஏன் அங்க போய் உட்கார்றாங்கன்னா உலகத்துடைய ஆதாயம், பொருளாதாரத்துக்காகவோ சீட்டுக்காகவோ வேற சில சுகத்துக்காகவோ போறாங்களோ அப்படின்றதுக்காக ஒரு சந்தேகம் இருக்கு. இவங்க இவ்வளவு மோசமானவங்கன்னு தெரியும் போது இந்த இந்த பொருளாதாரம், இந்த கட்சி, இந்த சீட்டெல்லாம் மேட்ரு இல்ல, இவங்க இருந்தா இந்த நாட்டுக்கே ஆபத்து, தமிழ்நாட்டுக்கு ஆபத்து, இந்தியாவுக்கு ஆபத்துன்னு புரிஞ்சாங்கன்னா அவங்க புறக்கணிக்கப்படுவாங்க. அப்போ இந்த டிராவல் ஒரு முடிவுக்கு வரும், இல்லைன்னா முடிவுக்கு வராது. நான் இந்துக்கள் மட்டும் முஸ்லிம்களுக்கு மட்டும் இது ஒரு முடிவு எடுத்தாம அது வந்து மொத மதல தான் இருக்கும். இந்துக்களும் எடுக்கணும், இஸ்லா கிறிஸ்துவரும் எடுக்கணும். திக போன்றவர்கள், திமுக போன்றவர்கள், நியாய உணர்வுள்ள ஜனநாயக கட்சிகள் மட்டும் இந்த கட்சி இந்த கோரிக்கை வைக்கிறது பொறுத்து இல்லை. ஒட்டுமொத்த இந்துக்களும் இந்த முடிவு எடுத்தாங்கன்னா நீங்க சொல்ற இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.